லாஸ்ட் பார்ட்டில் ஹீரோவோ வில்லி அதுக்கு பிறகு வேலைக்காரவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு என்னுடைய ஒய்ஃபை வந்து உங்களால் சந்தோஷமாக பார்த்துக்க முடியல அப்படின்னா நீங்கள் எல்லாரும் இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடுங்க அப்படின்னு சொல்ல, இப்போ அவங்க எல்லாருமே நம்ம ஹீரோ முன்னாடி நீல் டவுன் போட்டு மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் அவங்களுக்கு வந்து ட்ரெஸ் பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணோம், அவங்க தான் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் மேலே பழி போட, இப்போ ஹீரோவோ இந்த ஒரு தடவை உங்களை மன்னிச்சிடுறேன் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விடுறானா. பார்த்தா இப்போ நம்ம ஹீரோயினோட கழுத்தில் காயமாக இருக்குது. உடனே வில்லியை ஸ்டாப் பண்ணி இது எப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி கேக், நாங்கள் அவங்களுக்கு ட்ரெஸ் பண்ணி விடுறதுக்கு ட்ரை பண்ணோமா, பட் அந்த டயத்தில் வந்து தெரியாமல் வந்து ஏற்பட்ட காயம்தான் இது அப்படின்னு சொல்ல, இப்போ நம்ம ஹீரோயினோட பொண்ணும் இல்லை இவங்க வந்து பொய் சொல்கிறாங்க, இவங்க வந்து அம்மாவை அடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்துட்டு தெருவில் வந்து பிச்சை எடுக்கும்போது சாப்பாடுக்காக ரொம்ப கஷ்டப்படுவோம். அப்படியே ஒரு வேளை எங்களுக்கு சாப்பாடு கிடைச்சாலும் அங்கே இருக்கக்கூடிய பழைய பிச்சைக்காரவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா எங்களை அடித்து அதை பிடுங்கிடுவாங்க. அம்மா அப்பையும் வந்து என்னை வந்து காப்பாற்றுவாங்க அவங்க கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லிட்டு அழுவாலாம். இப்பயும் இந்த இடத்துலையும் எங்களுக்கு இதுதான் நடக்குது அப்படின்னு சொல்ல, இப்போ நம்ம ஹீரோக்கு இது கேட்டுட்டு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. இனிமேல் உங்களுக்கு எந்த விதத்துலையும் ஆபத்து வராமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இப்போ டாக்டரை கூட்டிட்டு வந்து நம்ம ஹீரோயினை செக் பண்ணி பார்க்குறாங்களா. டாக்டரோ இப்போதைக்கு இவங்களுக்கு தேவை எல்லாமே ஓய்வு மட்டும்தான், ஒரு பெரிய அதிர்ச்சினால தான் இந்த மாதிரியெல்லாம் ஆயிருக்கு, நல்லபடியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக ரெக்கவர் ஆயிடுவாங்க அப்படின்னு. இப்போ நம்ம ஹீரோயினை வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்துட்டு கடத்திட்டு போயிருப்பாங்க இல்லையா, இவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்க சொல்லியிருந்திருப்பானா, அதுக்கு ஒரு க்ளூ கிடைச்சிருக்கும். அதாவது கடத்திட்டு போனவங்களை அடிச்சு விசாரிச்சதுல ஒரு பொண்ணு தான் இந்த மாதிரிலாம் பண்ண சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய ஃபோட்டோவை வந்து, அதாவது நம்ம வில்லியோட ஃபோட்டோவை வரைஞ்சி கொடுத்துருந்துருப்பாங்க. அதை நம்ம ஹீரோ கிட்ட கொண்டுட்டு வந்து அவனுடைய காட்ஸ் கொடுக்க இது எல்லாத்தையுமே வந்து வில்லி வெளியில் நின்று கேட்டுட்டு இருக்காளா. இப்போ எங்க வந்து தன்னை பத்தின உண்மை தெரிஞ்சிருமோன்னு சொல்லிட்டு வேகமா ஓடி வந்து, சார் மேடம் வந்துட்டு மருந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப அடம் பிடிக்கிறாங்களா, அதாவது உங்களுடைய பொண்ணு வந்துட்டு உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்ல, அவனும் ஆக்சுவலாக இந்த ஃபேமிலியோட ஒரே வாரிசு என்னுடைய பொண்ணு தான், இனிமேட்டு அவளை வந்து மரியாதையாக கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக நம்மளோட ஹீரோயினை பார்க்கறதுக்காக போயிருந்தான். இந்த பக்கம் வில்லி என்ன பண்றா அப்படின்னா அந்த காட்ஸ் கொடுத்த பவுச்சருக்குள்ள அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கறா. அதுல வில்லியோட போட்டோவை வந்து வரைஞ்சு கொடுத்துருப்பாங்களா இவ தான் அப்படின்னு சொல்லிட்டு இவ என்ன பண்றான்னா அங்க இருக்கக்கூடிய தண்ணி எடுத்து அந்த பேப்பர்லேயே கொட்டி அவளுடைய முகம் ஃபுல்லாமே வந்துட்டு நல்லா அழிச்சு விட்டுட்டு சிரிச்சுட்டே அந்த இடத்த விட்டு வெளியில வந்துடுறான். ஹீரோவும் வந்து தன்னுடைய பொண்ணை வந்து நீ தாத்தா கிட்ட கொஞ்ச நேரம் விளையாடுவா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிடுறானா. இங்க நம்ம ஹீரோயின் நல்லா தூங்கிட்டு இருக்க வில்லி என்ன பண்றா அப்படின்னா, நீ உண்மையிலேயே ரொம்ப லக்கி தான், அதனால தான் உயிரோட இருக்க இல்லையா, ஆனா இன்னைக்கு என்கிட்ட தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினோட கழுத்தை நெரிச்சு கொல்றதுக்காக கிட்டக்க வரானா. தூங்கிட்டு இருந்த ஹீரோயினும் திடீர்னு கண்ணை திறந்து பார்க்க இப்ப வில்லியும் பயந்துடுறா. மேடம் நீங்க நல்லா இருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினை பார்த்து கேட்க, அவளும் என்ன பண்றா அப்படின்னா, என்னுடைய பொண்ணு எங்க, நான் லிலியை